நம்முடைய ஸ்ரீமான் டி ஆர் எதிராஜ ராமானுஜதாசன் அவர்கள் சில வார்த்தைகள் சொல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எதிராஜர் சொல்லணும்.
எதிராஜர் தான் எதிராஜரை பற்றி பேசணும்.
எதிராஜன் தான். எதிராஜனுக்கு எதிராஜன் சொல்லணும்.
அடியேன் ஆச்சாரியன் திருவடிகளை முன்னிட்டு ஒரு சில வார்த்தைகளை பணிக்குமாறு நம்முடைய நண்பர் திரு குலசேகர ராமானுஜம் அவர்கள் நம்மை கேட்டுக்கொண்டார். அடியனுக்கு பேச வராது,
காதே கேட்கல சார்.
அதான் சொல்கிறேன், எனக்கு பேச வராது.
நீங்க டீச்சர் எப்படி பேசுறாரு?
பேச வராது, பேச தெரியாது,
தெரிஞ்சா பேச முடியும்,
ஆனா பேசுறார்.
பேச வைக்கிறாங்க,
பேச வைக்கிறான், பேசி வைக்கல வைக்கிறான்.
perumal பேச சொல்றாரு. இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். நம்ம எல்லாம் இந்த பிறவி என்ற பெருக்கடலிலிருந்து விடுவித்து perumal திருவடியில் சேர்க்க வேண்டும் என்று ramanujar ரொம்ப திருவ அதாவது பிறவி இல்லாத பரமபதத்தை நாம் சென்று அடைய வேண்டும் என்று எம்பெருமானார் ரொம்ப ஆசைப்பட்டார். அதற்காக திருவரங்க perumal கிட்ட ஒரு வரமே வாங்கினார். என் அடியார்க்கும் என் அடியார் அடியார்களுக்கும், அதாவது என்னுடைய சம்பந்தம் பெற்றவர்களுக்கும் அவருடைய சம்பந்தப்பட்டவர்களுக்கும் நீங்கள் பரமபதம் அளிக்க வேண்டும் என்று கேட்டார். perumal தந்தோம்னார். அதனால் நாம் ramanuja சம்பந்தத்தை பெற்றுக்கொண்டோமானால் நமக்கு பிறவி இல்லை, பிறவாமை, பெரும் பெருநாடு சென்று அங்கே பெருமாளோடு ரொம்ப சந்தோஷமாக அவர் சொல்லுகின்ற கைங்கரியங்களை செய்து கொண்டு நாம் சந்தோஷமாக இருக்க முடியும். இதற்கு என்ன வழி அப்படின்னு சொன்னால், ஒரு ஆச்சாரனுடைய சம்பந்தம் நமக்கு வேணும். ஒரு ஆச்சாரிய சம்பந்தத்தை பெற்று ramanuja சம்பந்தி சம்பந்தியாக நம்ம மாறினோமானால் நமக்கு நிச்சயமாக பரமபதம் கிட்டும். பிறவியாக பெருங்கடலை நீந்த முடியும். ஆனால் இதை எத்தனை பேர் உணர்கிறார்கள் தெரியல.
ஏன்பா வா இந்த மாதிரி பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கோ, உனக்கு பிறவி இல்லைன்னா அதெல்லாம் நமக்கு என்ன சார் தெரியும், பிறந்துக்கிறோம் வாழ்கிறோம் அவ்வளோதான். இல்லைப்பா அடுத்த பிறவி அடுத்த பிறவி கஷ்டம்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வந்து அனுபவிக்க வேணாம் அப்படின்னு சொன்னால் சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆக ஒருவர் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணின்னு ராமானுஜருக்கு அதாவது சம்பந்தம் பெற்று பிறவியாகிய பெருங்கடலை தாண்டி நம்ம போகணுன்னா அது கூட perumal மனசு வச்சாதான் முடியும். நாம் எவ்வளோ அழகாக இங்கே பண்ணுறோம், இங்கே வந்துக்கிற ஒரு சிலருக்கு தான் அந்த பாக்கியம் இருக்குது. எவ்வளோ பேர் இந்த தெருவில் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கும். அதனால் நாம் வந்து ஒரு ஆச்சாரிய திருவடி சம்பந்தம் பெற்று நாம் வந்து இந்த பிறவி ஆகிய பெருங்கடலில் நீந்த வேண்டும் என்று கேட்டோம். இதை ramanujar நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். ramanujar உடைய பெருமைகளை திருவரங்கத்தமுதனார் ஒரு நூற்றி எட்டு பாசுரங்களாக எழுதி கொடுத்தார். ramanuja நூற்றந்தாதி அந்தாதியில் எழுதியிருக்கார். அது நமக்கு வந்து ஒரு காயத்ரி மந்திரம் போல என்று சொல்கிறார்கள். அதை சேவை ராமானுஜ சேவை சேவித்து கொண்டே இருந்தால் நமக்கு வந்து நிச்சயமாக பரமபதம் கிட்டும் என்பதில் ஐயமில்லை. அந்த ராமாநூற்றந்தாதி பாசங்களை படிக்கும் பொழுது அதில் என்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று ரொம்ப நாள் அடியனுக்கு தெரியாமல் இருந்தது. எம்பெருமான் சபா ஆரம்பித்த போது ராமாநூற்றந்தாதி சேவை கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி அதை சேவிக்கும் போதெல்லாம் இதுக்கு அர்த்தம் தெரியல அர்த்தம் தெரியலன்னு நம்ம நினச்சோம். இதை குலசேகரன் அடிக்கடி சொல்லிட்டு இருந்தார். அவரே என்னுடைய ஆதங்கத்தையும் என்னுடைய ஆசையும் பார்த்து நிச்சயமாக நான் எழுதுறேன்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பித்தார். ஆனால் இது ஒரு நாளில் எழுதின விஷயம் இல்லை. அவர் பல ஆண்டுகள் இதற்காக நிறைய புத்தகங்களை வாசித்து நல்ல கருத்துக்களை சரியான விளக்கங்களை கொடுத்திருக்கிறார். அதை வாங்கி நாம் படித்தோமானால் நமக்கு உண்மையிலே அதில் என் அதனுடைய பலன் என்ன என்று நமக்கு தெரியும். அதனால் இந்த அருமையான ஒரு நூலை குலசேகரராமானுஜன் அவர்கள் எழுதி அதை எங்கள் ஆச்சாரிய திருக்கரங்களால் இங்கே வெளியிடுவதற்கு அடியனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதை வாங்கி அனைவரும் படித்து உய்ய வேண்டும் என்று ஆச்சாரியன் திருவடி முன்னிட்டு கேட்டுக்கொள்கிறேன். அடியேன்.
இங்கே நம்முடைய ராமானுஜ கூடத்தின் ட்ரஸ்டியான ஸ்ரீமான் சௌரிராஜன் அவர்கள் எழுந்திருக்கிறார். அவரை ஒரு சில வார்த்தைகள் பேசும்படி அன்போடு கேட்கிறேன்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஏறத்தாழ ஐம்பது வருடங்களாக இந்த சன்னதிக்கு நான் வந்து கொண்டிருக்கின்றேன். சிறு வயதிலிருந்தே என்னை என்னுடைய தந்தையார் இங்கே அழைத்து வருவார். அவருடைய காலத்திலே tirupattur நகரிலே தீவிர வைணவராக இருந்தவர் ஸ்ரீமான் கே ஏ காளிப் முதலியார் அவர்கள் மற்றும் சண்முக முதலியார் அவர்கள். அவர்கள் காலத்திலே வைணவம் சார்ந்த பல நூல்களை எழுதியிருக்கின்றார்கள். அவ்வப்பொழுது எங்கள் த எங்களுடைய தந்தையார் இருந்த காலத்திலேயும் சரி, அதற்கு பிறகும் சரி, அந்த நூல்களெல்லாம் எங்கள் வீட்டில் இருந்தன. அவைகளை நான் படித்திருக்கின்றேன். இப்பொழுது எங்களுடைய அன்னார் வீட்டில் இருக்கலாம் அவையெல்லாம். அதற்கு பிறகு இந்த வைணவ சம்பிரதாயத்திலே நமது ஊரிலே நூல் யாராவது எழுதியிருக்கிறார்களா என்றால் எனக்கு தெரிந்து யாரும் இல்லை. என்னுடைய அடியனுடைய அறிவுக்கு எட்டிய வரையில் யாரும் எழுதியதாக தெரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் ஸ்ரீமான் குலசேகர ராமானுஜதாசன் சுவாமி அவர்களிடம் நான் பரிச்சயமாகி ஸ்ரீ கஜேந்திர வரதராஜ perumal திருக்கோயிலிலே திருமலையில் ஒரு நாள் கைங்கரியத்திலே எனக்கு அவர் அறிமுகமானார். ஸ்ரீமான் கே கே ராமானுஜதாசன் அவர்கள் எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். நாங்கள் பல ஆண்டு உற்சவங்களிலே இணைந்து பணியாற்றி இருக்கிறோம். அவரை என்னுடைய ஆசானாக நான் இந்த ஊரிலே நினைத்து அவரிடம் பழகி வருகிறேன். எனக்கு நிறைய விஷயங்கள், வைணவம் சார்ந்த விஷயங்களை எனக்கு அறிமுகப்படுத்தியது என்னுடைய தந்தையோட இவர் அதிகம். அவர் எழுதியிருக்கின்ற இரண்டாவது நூல் இது என்று நான் நினைக்கிறேன். கரெக்டா சார்? ஏற்கனவே இதே சன்னதியில கூடத்தில ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறார்.
சொல்லப்போனால் மூன்று சகோதரிகள் டீச்சர்கள் வைணவத்திற்கு ஆற்றிய பங்களிப்பிற்கு நமது ஊரில் வந்து நிறைய பேர் இன்னைக்கு திருமணம் வைக்கிறாங்கன்னா அதுக்கு உங்கள் சகோதரிகள் டீச்சருங்க ஒரு காரணம், இந்த ராமானுஜ கூடம் ஒரு காரணம். அதை தொடர்ந்து செய்து அந்த சேவையை நிலைநிறுத்தி அருந்தொண்டாற்றி வருபவர் ஸ்ரீமான் குலசேகரன் சுவாமி அவர்கள். இது மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இது போன்று ஈடுபாடு கொண்ட பெரியவர்கள் நமகளுக்கு நமக்கெல்லாம் வழிகாட்டிகளாக விளங்கினார். அது நமது சமுதாயத்திற்கும் நமது நாட்டிற்கும் அடிக்கடி சார் சொல்வார், நமது மதம் அழிந்து வருகிறது, அதை நாம் பின்பற்ற வேண்டும், பரப்ப வேண்டும், அதற்குரிய முயற்சிகளை எல்லாம் செய்ய வேண்டும். எனவே இந்த நூலை எல்லாம் நாம் பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டும். நான் நூலை இன்னும் முழுமையாக படிக்கவில்லை. நிறைய விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கிறதாக அணிந்துரைகளை படி பார்த்து படித்தேன். மேலும் மேலும் அவருடைய கைங்கரியம் தொடர வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஸ்ரீமான் கார்த்தி அவர்களை பேசும்படி அன்போடு. நிறைய ஆன்மீகத்தில் ஈடுபாடு, பள்ளி மாணவர்களுக்கு ஒரு இயக்கத்தை நடத்தி அது மூலமாக எல்லா குழந்தைங்களுக்கும் ஆன்மீக கல்வியை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், குழந்தைங்களுக்கு ஆன்மீகத்தை கொண்டு போய் சேர்க்கறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். அதை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி கோவில்கள்லேயும் அந்த ஆன்மீகம் பரப்பணும்னு என்னுடைய ஆசை. அதற்கான பணியை அவர் செய்து வருகிறார். அவர் ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறார்.
நிச நிறைவன் என் கண் பாசம் வைத்த பரம் சுடர் ஜோதிக்கே. ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பிரபன்ன காயத்ரி அப்படின்னு சொல்ற ramanuja நூற்றந்தாதி இப்போ வழக்கமாக சேவிக்கிறது, வீட்டில் சேவிக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ சந்தர்ப்பம் வரும்போது இந்த புத்தகம் மூலியமா நம்ம அந்த பொருள் உணர்ந்து அதை சேவிக்கிற பாக்கியம் வந்து இனிமேல் கொஞ்சம் அதிகமாகும்னு நான் நம்புகிறேன். இதன் மூலியமா வந்து அடுத்து வர குழந்தைங்களுக்கும் தலைமுறைகளுக்கும் வந்து நம்ம ராமானுஜர் சொன்ன விஷயத்தை வந்து நம்ம கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். இந்த புத்தகமானது நிறைய பொருளை வந்து கொஞ்சம் சுருக்கி கொடுத்துருக்காங்க. சுவாமி மணிப்பிரவாள நடையில் வந்து கொடுத்துருக்காங்க. இதை படித்து எல்லாருமே வந்து பக்தி, ஒழுக்கம், சுவாமியோட ஒரு கைங்கரியத்துலேயும் வந்து நல்ல ஈடுபாடாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன்.
சம்பிரதாயத்தில் எங்களுக்கு தோளோடு தோள் நின்று அதற்கு ஈடு கொடுத்து எங்களை ஊக்கப்படுத்துறதுல முதன்மையாக நிற்கிறவர் ஸ்ரீமான் ஆடிட்டர் சுப்பிரமணியம் அவர்கள். அவருக்கு இருக்கிற ஆர்வத்தை பார்த்துட்டு நான் ரொம்ப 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 ஆச்சரியப்படுறேன். நான் எப்பாவது ஒரு தடவை சந்திப்போம், அடிக்கடி போக முடியாது, வாரத்தில் ஒரு நாள், இல்லை மாதத்தில் ரெண்டு நாள் என்னைக்காவது போவோம். போய் உக்காந்தா சத் விஷயங்களை தவிர வேறு எந்த விஷயத்தையும் பேசுறதே இல்லை, யார்கிட்டையும் பேசுறது இல்லை. எப்போ போனாலும் அவர் கையில் நாலாயிர திவ்ய பிரபந்தம் இருக்கும். பாசுரங்களுக்கு வியாக்கியானம் அவர் சொல்லுவார். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். எவ்வளவு ஆழ்ந்து படிச்சிருந்தா அந்த பாசுரங்களை அனுபவிச்சிருந்தா அந்த மாதிரி ஒரு வியாக்கியானத்தை சொல்ல முடியும். அவர்கிட்ட நாம கற்றுக்கணும் போல இருக்கும். அவ்வளோ விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த ருசி அதுதான் நான் ரொம்ப அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம். அவர் என்னை அடிக்கடி ஊக்கப்படுத்துவார். போகும்போதெல்லாம் இந்த மாதிரி எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது நிறைய ஊக்கப்படுத்தியிருக்கார். முதல் புஸ்தகத்தை படித்து ரொம்ப ஊக்கப்படுத்தினார். இந்த புஸ்தகத்தையும் எழுதி கொடுத்த பின்னால் படித்து பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஊக்கப்படுத்தினார். அவர் ஒரு சில வார்த்தைகள் பேசும்படி அன்போடு.
அடியேன் சிறியன் பொருளில்லா என்னையும் ஒரு பொருளாக்கி என்னை பேச வைத்ததற்கு சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். எனக்கு என்ன பேசணுன்றதே சரியா தெரியல.
வாய் பெருமைப்படும்.
இருப்பினும் வாழும் ராமானுஜராக நம் திருப்பத்தூரில் இருக்கும் சுவாமி அவர்களுடைய இந்த முயற்சியை எல்லா மக்களோடு சேர்ந்து நானும் பாராட்டுகிறேன். முதலில் அவர் எழுதிய புத்தகத்தை நான் படிக்கும் போது நான் புலகாங்கிதம் அடைந்தேன். மிகவும் சிறப்பாக இருந்தது. படித்து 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 மீண்டும் நூற்றி எட்டையும் படிச்சிட்டேன். இருப்பினும் புதுசாக படிக்கிற மாதிரியே இருக்கு, மறுபடியும் மறுபடியும் படிக்கிறது. அதனால எல்லா மக்களும் இதை தெளிவாக படித்து ஒன்னொன்றையும் ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை படித்து அதில் உள்ள சத்விஷயங்களை ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மகாபாரதத்தை பல பேர் எழுதியிருக்கிறார்கள், ராமாயணத்தையும் எழுதியிருக்கிறார்கள். மகாபாரதத்தை ராஜகோபாலாச்சாரியார் வியாசர் விருந்து என்ற பெயரிலே வெளியிட்டார். வியாசர் அருளிய மகாபாரதத்தை விருந்து என்று அழைத்தார் அவர். பல பேர்கள் இருந்தாலும் அந்த விருந்து என்ற வார்த்தைக்கு மிகவும் சிறப்பான ஒரு பொருள். அதே போல ராமானுஜ நூற்றந்தாதியை பல பேர்கள் எழுதியிருந்தாலும் நமக்கு தெரியாது. அதை எல்லாவற்றையும் வாங்கி உள்வாங்கி பல சிரமத்திற்கிடையே ஒரு மூன்று வருடமாக, ஐந்து வருடமாக, ஆறு வருடமாக நமக்கு ஒரு விருந்தாக கொடுத்துள்ளார். இந்த விருந்து ஏற்பாடு செய்வது என்பது எல்லாருக்கும் முடியாத ஒன்று. சமையலாக இருக்கும், சாப்பாடாக இருக்கும், ஆனால் விருந்து என்பது எல்லாருக்கும் கிடைத்த பெரிய ஒரு பெரிய விருந்து. நாங்கள்லாம் அந்த காலத்தில் விருந்தையே பார்த்ததில்லை. வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி விருந்து கிடைக்கும். அப்பேற்பட்ட விருந்து நாளுக்கு நாள் தின விருந்தாக கொடுத்திருக்கிறார். இந்த ராமானுஜ நூற்றந்தாதி என்னும் விளக்க உரையை குலசேகர perumal கொடுத்ததுனால இது குலசேகர விருந்து என்று என்னுடைய மனமாற அந்த வார்த்தையை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ராமானுஜ நூற்றாந்தேதி என்னும் விளக்க உரை நம்ம சுவாமி பெயரால் குலசேகர விருந்து என்று கொடுத்தால் இது ஏற்புடையதாக இருக்கும் என்று சொல்லி நான் வணங்குகிறேன். நன்றி அடைகிறேன்.